புத்திஹி பலம் யசஸ் தைரியம். எந்த காரியம் நடக்கணும்னாலும் கலியுகத்துல தீரஸ்தத்திரன முக்கியதி. கண்ணன் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கார். தீரனா இருக்கிறவன் பயப்பட மாட்டான். தீரன்னா கத்தி வாள் கேடயம் வச்சுட்டு இருக்கிறவனை பத்தி சொல்லல, மனோபலம் இருக்கிறவனை பத்தி சொல்லிட்டு இருக்கார். எடுத்த காரியத்திலே நன்னா சிந்திச்சேன், காரியத்துல இறங்கிவிட்டேன், இனிமே முன்வைத்த காலை பின் வைக்கிறது இல்லை. நிறைய என்ன வேணா யார் வேணா பேசுவார்கள். இன்னைக்கு கருத்து சுதந்திரம் நிறையா இருக்கு, பேச்சு சுதந்திரம் நிறையா இருக்கிறது. நம்ம வீட்டுக்குள்ளேயே யார் வேணா எதிர்த்து பேசலாம். பெரியவர்கள் சின்னவர்கள் வேறுபாடெல்லாம் கிடையாது. எப்படியும் பேசலாம், நினைக்கிறச்சே பேசலாம். முன்னாடிலாம் நாலு பேர் உட்கார்ந்து பேசி இன்னதுதான் முடிவுன்னு எடுத்தால் அந்த முடிவு மட்டும் வெளியில் அறிவிக்கப்படும். ஆனா இன்னைக்கு எல்லாரும் என்ன விரும்புறான்னால், நீங்க நாலு பேரும் ரெண்டு மணி நேரமும் என்ன வாத பிரதிவாதம் பண்ணீர்களோ அதையும் ஒவ்வொரு நிமிஷமும் உலகத்துக்கே அறிவிங்கிறா. இல்லைன்னா சமூக வலைத்தளத்துக்கு வேலையே இல்லையே. அவாவா பேசி முடிச்ச அப்புறம் முடிவை மட்டும்தான் பதிவு பண்றதுன்னு வச்சுங்க, வலைத்தளத்துல வேலையே இருக்காது. இருபத்தி நாலு மணி நேரமும் செய்தியிலாலேயே தொலைக்காட்சிகள்லாம் போயிட்டு இருக்கு. முன்னாடிலாம் ஒரு நாளைக்கு மூணு தடவை செய்தி வாசிப்பா, ஒரு கால் மணி, பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம், இவ்வளவுதான். இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் செய்தி வேணும்னால் எப்படி செய்தி கிடைக்கும்? உலகம் அவ்வளவுதானே இருக்கு, வேற ஏதானுமா நடந்து கொண்டிருக்கும். அதுக்கு செய்தி வேணும்னால் நிமிஷா நிமிஷம் யாரெல்லாம் நினைக்கிறோமோ அதை அத்தனையும் செய்தியா போடணும். வந்தார் போனார், பள்ளிக்கூடத்துக்கு குழந்தை போச்சுன்னா வண்டி ஏறினதுலேருந்து இறங்கினதுலேருந்து வகுப்பறைக்குள்ள போனதுலேருந்து இன்னைக்கு வாத்தியார் வந்தாரா இல்லையாங்கிறதுலேருந்து எல்லாத்தையும் தட்டின்டே இருக்கணும்னா அப்படி இருந்தால் தான் இன்னைக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதனால தான் எல்லா இடத்துக்கும் செய்தியும் நிறையா கிடைக்கிறது. ஆனால் அதனால லாபம் இல்லை, மனசத்தனையும் அழுக்கடைய போவது தான் மிஞ்சும். புத்தி பலம் யசஸ் தைரியம், இது எல்லாத்துக்கும் நடுவில் தீரனா இருந்து ஆமாம் நேர்மையா முடிவெடுத்திருக்கேன், நடத்தித்தான் தீருவேன். அந்த தைரியத்தை ஆஞ்சநேய சுவாமி நமக்கு கொடுக்கிறார். புத்திர்பலம் யசோ தைரியம், அப்புறம் நிர்பயத்துவம். தைரியம் கூட இருக்கும், பயமில்லாத தைரியமா இருக்கணுங்கிறார். நாம நினைச்சுன்னு இருக்கிறது தைரியம் இருந்தாலே பயம் இருக்காதே, பயம் இருக்குன்னாலே தைரியம் இருக்காதேன்னு நினைக்கிறோம். பயம் இல்லாமல் இருக்கலாம், ஆனா தைரியம்னு கூடவே தான் இருக்கணும்னு ரெண்டையும் மாத்தி மாத்தி சொல்றார். ஒன்னும் தைரியமா இருந்துட்டார், நிர்பயத்துவம் பயம் இல்லாமைங்கிறது எது? கண்ணன் கீதையில சொல்லும்போது இன்னென்னத்தை விட்டு இருக்கணும், வீத ராக பய குரோதா ஸ்திததீர் முனிருச்சியதே. யாரு ராகம் குரோதம் பயம் இந்த மூணையும் விட்டிருக்கிறானோ அவன் ஞான யோகின்னு கண்ணன் கொண்டாடுறார். பயம்னால் எனக்கு பிடிக்காத ஒண்ணு நாளைக்கு நடந்து விடுமோ அப்படிங்கிற எதிர்பார்க்கிறச்சே வயர் அப்படி கலக்கராப்புல இருக்கு பாருங்க, அதான் பயம். எனக்கு பிடிக்காத ஒண்ணு நாளைக்கு நடந்துடுமோ அல்லது பிடித்த ஒண்ணு நடக்காமல் போய்விடுமோ, இந்த ரெண்டுத்தினுடைய எதிர்பார்ப்பு தான் பயம். பயம் நீங்கி தின்னால் ஒன்று நாளை கார்த்தால பரீட்சை முடிவுகள் வரப்போறது, நூற்றுக்கு பதில் முப்பத்தி நாலு ஆயிடுமோங்கிறது தான் பயம்.
இல்லை நாளை காலோ ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருக்கார், அவரை பார்த்து பத்து வருஷம் ஆச்சு, நம்ம பேரம்பேத்தியோட வரேன்னு இருக்கார், வராத போயிட்டாருன்னா பயம். அது நடந்து விட்டதென்றால் நூற்றுக்கு நூறு வந்துடுத்து அது சுகமாயிடும், நூற்றுக்கு முப்பத்தி நாலாக வந்தது துக்கமாக மாறிடும், பயம் நின்று போயிடும். நடக்கிற காரியம் நடக்கிற வரைக்கும் தான் பயம் இருக்குமே தவிர நடந்து முடிஞ்சதுன்னா அது சுகமாவோ துக்கமாவோ மாறிவிடும். அந்த பயமின்மை எதுவும் எப்படி நடக்கட்டும், நான் எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் இதை கண்டெல்லாம் நான் கலங்கப் போவதே இல்லை, அந்த நிர்பயத்துவம் வருங்கிறார். புத்தி பலம் யசஸ் தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா. நிறைய ஆயுள் நீடிக்கப்பட்டதே தவிர ஆரோக்கியம் வளர்ந்ததான்னு பார்த்தால் மாத்திரைகளின் பலத்தில் மருந்து பலத்தில் தான் வாழ்கிறோம். இங்க இருக்கிற எல்லாரிடத்திலும் ஒரு சின்ன பேட்டி எடுத்து யாரேனும் இங்கு மருந்து சாப்பிடாதவர்கள் உண்டான்னு கேட்டால் துர்லபமா இருக்கும், ரொம்ப குறைவா இருக்கும். எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துக்கு, அதுவா ஆங்கில மருந்துக்குன்னு போனோம்னால் எல்லாரும் போயிட்டு தான் இருக்கும். முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு ஒரு மருந்தை கொடுத்துட்டாருனால் எது வரைக்கும் சாப்பிடலாம், பத்து நாள் சாப்பிட்டுட்டு நிறுத்தலாமான்னு கேட்டோம். இல்லை, சரீரம் இருக்கிற வரைக்கும் அவர் சொன்னா கூட போனா போறதுன்னு விட்டுடலாம், ஆத்மா இருக்கிற வரைக்கும் விடுறார். அது வரைக்கும் கூடவா சுவாமி மருந்து சாப்பிடுவா? ஏதோ பிறவி இருக்கிற வரைக்கும் தெரியுமேனால் இருக்கட்டும். எத்தனை பிறவி, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமே யாவோ முனக்கே நாமாட்செய்வோம் போலே மருந்தை எப்போவேன்னு வச்சிருந்தா அப்ப ஆரோக்கிய குறைவு வருகிறது. அது இல்லை. எந்த இடத்துல உடற்பயிற்சி நிலையத்துக்கு போங்க, அங்கங்க வியாயாம கிரகம் கசரத் பண்றதுக்காக வச்சிருக்காள. வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பஜரங் பலி பஜரங் பலின்னு அநேகமா ஒரு ஹனுமார் பிரதிஷ்டை பண்ணி அதுவும் பக்கத்துல தான் இந்த கர்லாக்கட்டை சுத்துறதெல்லாம் பெருசா வச்சிருப்பாளே, அவர்கள் எல்லாருமே ஆஞ்சநேய சுவாமியை வணங்கிட்டு தான் செய்வா. குத்துச்சண்டை பயில்வான் போடுறவர்கள் எல்லாரும் ஆஞ்சநேய சுவாமி வணங்குவா. ஏன்னா ஆரோக்கியத்துக்கு அவர் வழிகாட்டுகிறார். புத்தி பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்பட்டுத்வஞ்ச. அஜாட்யம் ஜடத்தன்மை கூடாது. அதாவது சோம்பல், தூக்கம், கவனக்குறைவு, இதெல்லாம் தான் ஜடத்தன்மைன்னு சொல்லுவார்கள். ஒரு பொருள் ஜடமா இருக்குன்னால் சோம்பியே தான் இருக்கும், அது எப்பவும் எழுந்து பார்க்காது, அடிக்கடி அப்படியே அழுத்தமா தூக்கம் வராப்புல இருக்கு, ஏதோ திரும்பி பார்க்கறதுக்குள்ள கண்ணை அழுத்துறாப்புல இருக்கு. இதெல்லாம் இருக்காது. செய்யற காரியத்துல கவனத்தோட செய்வோம், செய்யற காரியத்திலே ஊக்கத்தோட செய்வோம், வேகத்தோட செய்வோம், சட்டுன்னு முடிவெடுப்போம். இதெல்லாம் தான் அஜாட்யம்னு சொல்லப்பட்டது. அஜாட்யம் வாக்பட்டுத்வஞ்ச. எல்லாத்த விட இன்னைக்கு தேவை பேச்சு சாமர்த்தியம். நல்லா படிச்சிருக்கார், நன்னாவே வேலை செய்வார், ஆனா பேச்சால கெட்டுப்படுவார் சுவாமி. அவர் ஏதோ சொல்றேன்னு வருவார், என்ன சொல்றாருங்கிறதுக்குள்ள யாருக்கும் பிடிக்காது. நாலு நாள் கல்யாணத்துக்காக போய் நம்ம ஓரகத்தி நாத்தனார் பொண்ணு கல்யாணத்துக்கு ஓஹோன்னு தலையை திறந்து உழைச்சிருப்போம்.
கிளம்புற சமயத்துக்கு நமக்கு முக்கியமாக பார்த்து வெத்தலைப்பா கொடுத்து வேட்டி புடவையெல்லாம் வைக்கணுமா இல்லையா? என்னமோ அவர்கள் மறந்து போயிருக்கலாம். நமக்கு சட்டென்று கோபம் வந்துவிடும். நாலு நாள் உனக்காக இவ்வளவு தூரம் உழைச்சேனே, ஒரு வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்க தெரியாதா, ஒரு பழப்பை கொடுக்கலையா நாள். இதை கண்டு அவருக்கு கோபம் வர, உன்னை நாலு நாள் வந்து எனக்கு செய்யின்னு நான் சொன்னேனான்னு அவர் கேட்பார். இதுக்குத்தான் அவன் அவன் கூட்டத்துக்கு வராமலே இருந்திருக்கணும் நான் நினைச்சேன் இவர் சொல்லுவார். அவர் பேச்சும் தப்பு, இவர் பேச்சும் தப்பு, கடைசியில் பேச்சு சாமர்த்தியம் இல்லை, செஞ்ச காரியமெல்லாம் விழலுக்கரைத்த நீர். அதனால அதெல்லாம் வேண்டாம், நல்ல சாமர்த்தியமா பேச்சு வன்மை கிடைக்கட்டும். ஆரோக்கியம் ஆரோக்கியமாக இருக்கலாம். அஜாட்யம் வாக்பட்டுத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். இது இத்தனையுமே ஹனுமானை ஸ்மரிப்பதால நமக்கு எப்போதும் ஏற்படுகிறது. அந்த ஆஞ்சநேய சுவாமி யோகி. முதல் நாள் கர்மயோகி. கர்மயோகம்னா என்ன, ஞான யோகம்னா என்ன, பக்தி யோகம்னா என்ன, சரணாகதின்னா என்ன, ஒவ்வொன்றும் அடுத்தடுத்த படிக்கட்டு. இதுவும் பண்ணலாம், இதுவும் பண்ணலாம், இதுவும் பண்ணலாம், இதுவும் பண்ணலாம். முக்தி அடைவதற்காக எதையும் பண்ணலாம். முக்திக்கே இல்லை, இந்த லோகத்துல நாம சுகமே இருக்கணும், செல்வம் நன்னா இருக்கணும், ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும், குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னாலே இந்த கர்ம ஞான பக்தி சரணாகதி இருந்தால்தான் ஆகும். நாம் பலரும் தப்பாக கணக்கு போடுவது, ஓ முக்தி அடையணும்னா கர்ம ஞான பக்தி யோகம் வேணும், இந்த லோகத்துல நன்னா இருக்கணும்னா வேலைக்கு ஒழுங்கா போகணும் என்று நினைச்சுட்டு இருக்கோம். ஒழுங்கா போன வாஸ்தவம் தான், வேலைக்கு ஒழுங்கா போகணும். ஆனா வேலைக்கு போனதுக்காக மட்டும் நடக்காது. ஏனெனில் என் சுகம் பெருமானுக்கு அதீனப்பட்டு இருக்கிறது. உலகத்தை யார் படைத்து என்னையும் படைத்து எனக்கு புத்தியும் கொடுத்து சரீரத்தையும் கொடுத்திருக்கிறாரோ அவருக்கு வசப்பட்டுத்தானே நான் இருக்க முடியும். அவரை நினைக்காமல், அவர் சொன்ன கர்மா எதையும் பண்ணாமல், அவரை பத்தின ஞானமே இல்லாமல், அவர் விஷயத்துல பக்தி இல்லாமல், அவர் கொடுத்ததை கொண்டு மட்டும் நான் வாழணும்னா எப்படி நல்லா இருக்க முடியும்? அப்ப நன்றி மறந்தவர்களாயிட மாட்டோமா? அதனாலதான் இந்த கர்ம ஞான பக்தி தேவைப்படுறது. இந்த கண்ணன் கீதையில சொல்லும்போது, இந்த லோகத்துல நீ சுகமா இருக்கணும்னாலே நான் சொல்ற யோகங்களை பண்ணாதான் உண்டு அர்ஜுனா. கேட்கவே வேண்டாம், அந்த லோகத்துல சுகமா இருக்கணும்னா நீ பண்ணித்தான் ஆகணும். இந்த லோக சுகத்துக்கே பண்ணணும்னுட்டேனே. அதனாலே பலரும் நினைச்சுட்டு இருக்கிறது தான தர்மங்கள்லாம் பண்ணி சந்தோஷத்தோட இருக்கேன், குடும்பத்தோட நிம்மதியா இருக்கேன், நன்றாக வேலைக்கு போகிறேன், போதுமானால் போதாது. யோகியா இருக்கணும், ஞானியா இருக்கணும், பக்தனாக இருக்க வேண்டும். இந்த நாளும் என்னென்னு பார்த்தோம். கர்மயோகம் ஞான யோகத்தை ஒரு குழுவாக்குங்கள், அந்த ரெண்டையும் ஒன்னா சேர்ப்போம். அது பக்தி யோகத்துக்கு அங்கம்னு வச்சுக்கணும். நாளையும் தனித்தனின்னு தானே சொன்னேன். கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், சரணாகதி, நாலு நாலு படிக்கட்டு, மேல் மேல் படிக்கட்டுன்னு சொன்னேன். அதை விட இப்படி அதை ஒரு ஒழுங்குபடுத்தி கொள்வோம். பக்தி யோகம், சரணாகதி ரெண்டு தான் படிக்கட்டுன்னு வச்சுப்போம். ஆனால் அந்த பக்திங்கிற படிக்கட்டில் ஏறுறதுக்கு குட்டி படி ரெண்டு வேணும். ஒரு ரெண்டு சின்ன படிக்கட்டில் ஏறினா தான் அதுக்கு போக முடியும். அப்படி எனக்கு இங்கே மேடை போட்டிருக்கார்களா, அதுக்கு மேலே இங்கே ஒரு மேடை இருக்கா, அதுக்கு மேலே இங்கே ஒரு மனை இருக்கா, நல்லதாக போச்சு, மூணு இருக்கு பாருங்க. கீழே அதுக்கு அதுக்கு கீழே ஒரு படிக்கட்டு இருந்ததா இல்லை, இதுதான் நேரம் இருக்குது, இது நேரம் இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது. நான் கீழே அங்கே போய் பெருமாள் சேவித்து விட்டு இந்த மனையில் உட்காந்து தானே பேசணும். அங்கேருந்து தாவி இங்கே உட்காந்துட்டோமா, கீழே விழுந்து முட்டி பேந்து போடும். இதுதான் ஆகும். தாவறதுக்கெல்லாம் முடியாது. அது ஏதோ அதுக்கு பயிற்சி இருக்கிறவனா பண்ணலாமே தவிர அடியனால முடியாது. அப்போ இங்கே ஏறி உட்கார்றதுங்கிறது மூணாம் படிக்கட்டுன்னு வச்சுங்கோ. அதுக்கு அதில் ஏறணும், இதில் ஏறணும், அப்புறம் தான் நீங்கள் உட்கார முடியும். இதை பக்தி யோகம்னு வச்சிருந்தால் கர்மயோகம் ஞான யோகம் ஏறினாத்தான் பக்தி யோகத்துக்கு வர முடியும். இங்கே வந்து உட்காரணும்னா முதல் ரெண்டு படிக்கட்டு வேணும். அப்படி இருந்தால் அதுக்கு அங்கங்கள்னு சொல்லுவார்கள். அங்கிங்கிறது பிரதானம். கடைசியாக எங்கே போய் உட்காரணுமோ அது அங்கி. அங்கம் அதை அடைவதற்குண்டான படிக்கட்டுகள் எவையோ அவை அங்கம். இது ஒரு படிக்கட்டு அங்கம், அங்கே ஏறணும், அங்கேருந்து இங்கே ஏறணும், இந்த ரெண்டு அங்கம். அதுக்கப்புறம் இங்கே வந்து உட்காரணும். அதை போல கர்மயோகம்ங்கிறது ஒரு அங்கம், ஞான யோகம்ங்கிறது ஒரு அங்கம். இந்த ரெண்டையும் தாண்டித்தான் பக்தி யோகத்தில் உட்காரணும். ஏன் இது இல்லாமல் தாண்டினால் என்னன்னால், இடம் இவ்வளவு தூரம் இடம் இருக்கே, அதனால ஏற முடியாது. எத்தனையோ தடங்கல்கள் இருக்கும். பக்திங்கிறத ஆரம்பிக்கிறதுக்கே நிறைய தடங்கள் இருக்கும். என்ன தடங்கல்னா உங்களுக்கே தெரியாதா? இந்த உபன்யாசுக்கு நீங்க கிளம்புறச்சே ஆறு மணிக்கு கிளம்பும்போது பத்து வருஷமா நீங்க பார்க்காத ஒருத்தர் அன்னைக்கு தான் வீட்டுக்கு வருவார். வந்து எங்க போகிறீர்கள்? நான் வந்திருக்கிறேனே, உங்களோடு பேசிக்கொண்டிருக்கலாம்னு வந்திருக்கிறேனேன்னால், எது சுந்தரகாண்டத்தை பத்தி பேசலான்னு வந்திருக்கிறேன்னா ஊர்வம்பு பேசலான்னு வந்திருக்கேன். சுந்தரகாண்டம் பேசுறதுக்கெல்லாம் ஒத்துரு வரல. அப்படி பேச வந்திருந்தால், சுந்தரகாண்டத்துக்கு வந்திருந்தா வாங்கோ அதுதான் நடக்க போறதுன்னு கூண்டு வந்துட மாட்டீங்களா? அவர் எப்ப வராம வீட்டுல உட்காரணுங்கிறாரோ அப்ப அது இல்லைன்னு ஆயிடுத்தே. அவர் அதை பேச வந்தவராக இருந்தா கூடவே இங்க வந்திருப்பாரு. அதனால யாரோ ஒருத்தர் வந்தால் தடங்கல். எனக்கே உடம்பு சரியில்லாத போனா தடங்கல், மழை கொட்ட ஆரம்பித்தால் தடங்கல், இப்படி எத்தனையோ தடங்கல்கள் பக்திக்கே வரும். அந்த தடங்கல்லாம் போகிறதுக்கு வழி என்னன்னால் கர்மயோகமும் ஞான யோகம். இந்த ரெண்டையும் பண்ணிக்கொண்டே இருந்தால் தடங்கல்கள் விலகிண்டே இருக்கும். தடங்கல் விலகினா போறாது, மேற்கொண்டு பாதையில நாம் பிரயாணம் பண்ணி ஆகணும். அதுக்கு பக்தி யோகம் வேணும். அதனால கர்ம ஞானங்கள் இரண்டும் அங்கங்கள். எதற்கு? தடங்கல்களை விளக்குவதற்கு விலக்குவதற்கு அங்கங்கள். ஒரு ஹோமம் பண்றோம், யாகம் பண்றோம்னு வச்சுங்களேன். அதுல நெய் எடுத்து கரண்டியால அக்னி ஹோம குண்டத்துல குத்தணும், மந்திரம் சொல்லணும், அது திக்கு திக்குன்னு எரியும். வரிசையா ஒவ்வொரு ஆகுதியா கொடுத்துட்டு இருப்போம், ஹோமம் பண்ணிட்டே இருப்பா. ஆனா அந்த ஹோமம் பண்றதுக்கு நம்மகிட்ட சில தகுதிகள் வேணும். அந்த தகுதி இருக்காது. என்னென்னமோ நான் கர்மங்களை பாபங்களை பண்ணி அந்த தகுதி இழந்து போயிருப்பேன்.
அதுக்கு வேற சிலதெல்லாம் பண்ணுவா. ஒரு பத்து பிராணாயாமம் பண்ணு, ஆசனத்துல உட்காந்து ரெண்டு நிமிஷம் வாசுதேவன் பெருமாளை தியானம் பண்ணு, இந்த கைகாலை இப்படி அலமிண்டு வா, ஒன்பது தரம் வாயை கொப்பளித்து விட்டு வா. நமக்கு தோணும், ஒன்பது தரம் வாயை கொப்பளிச்சா தான் கரண்டி எடுத்து நெய் குத்த முடியுமா சுவாமி? இல்லாட்டாலும் குத்தலாம் இல்லையா? அது என்ன ஆச்சமனம் பண்ணிட்டு வந்து வாயை கொப்பளிச்சா தான் குத்த முடியுமா? நான் ஏதோ இப்படி மூக்க பிடிச்சின்னு ஒன்பது தரம் பிராணாயாமம் பண்ணதுக்காக பண்ண வந்துருமானால், இதெல்லாம் பண்ண போற ஹோமத்துக்கு தகுதியை வளர்த்து கொள்வதற்காக நான் செய்யக்கூடிய செயல்கள் பலதும் வரும். உடற்பயிற்சி ஆரம்பிக்கிறச்சே நேர உடற்பயிற்சிக்கு வாத்தியார் ஒத்துக்க மாட்டார். ஒரு நாலு தரம் இந்த மைதானத்தை சுத்தி ஓடிட்டு வாங்கிற பாருங்க. எதுக்கு அது? நாலு தரம் ஓடிட்டு வர்றதுக்கு எதுக்கு என்ன? அதுவும் என்ன ஆச்சரியம், சதுரங்க ஆட்டம் ஆடுறதுக்கு உடற்பயிற்சி வேணும்வா. நான் இருக்கிறதுலையே நாற்காலியில உட்காந்துட்டு ஆடுற ஆட்டம் புத்திக்கு அதுதான் நினைச்சுட்டு இருக்கேன். ஆனா அந்த ஆட்டத்துக்கு இல்லை, உடம்பெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும், இன்னைக்கு இப்போ உடற்பயிற்சி நிலையத்து போயிட்டு வந்தியானால் சம்பந்தமே இல்லைன்னு தோணும். ஆனா நிச்சயமா சம்பந்தம் இருக்கிறது. அதை போல கர்மயோகம் ஞான யோகம்ங்கிறது பக்திக்கு சம்பந்தம் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். நாமெல்லாம் பக்தர்களா இருந்தா போருமே, எதற்கு கர்மா எதற்கு ஞானம்னு கேள்வி கேட்க தோணும். இல்லை, கண்ணுக்கு தெரியாத பல தடங்கல்கள்.